ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வேற லெவலில் 2020 நடந்த நெயில் பைட்டிங் கிரிக்கெட் மேட்ச்னா அது இந்த இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்ச் தான். இதில் முதல்ல பேட்டிங் பண்ண இந்தியா 5 விக்கெட் இழப்புக்கு 179 ரன் அடிப்பாங்க. ரெண்டாவது பேட்டிங் பண்ண நியூசிலாந்துக்கு வில்லியம்சன் மட்டும் அதிரடியாக விளையாடி 45 பாலுக்கு 97 ரன் அடிப்பார். இதில் கடைசி 4 பாலுக்கு வெறும் 2 ரன் தான் நியூசிலாந்து அடிக்கணும். இந்த மேட்சை இந்தியா தோத்துடும் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வேற லெவலில் பவுலிங் போட்ட சாமி வில்லியம்சன் அண்ட் டெய்லரோட விக்கெட்டை எடுத்து மேட்சை டை பண்ணிடுவார். அதுக்கு அடுத்தது நடந்த சூப்பர் ஓவரில் முதல்ல பேட்டிங் பண்ண வந்த நியூசிலாந்துக்காக வில்லியம்சனும் கப்டினும் சேர்ந்து 17 ரன் அடிப்பாங்க. 18 ரன் அடிச்சா ஜெயிக்கலாங்கிற சுச்சுவேஷன்ல Rohit Sharma வும் KL ராகுலும் ஓப்பனிங் வராங்க. இதுல ஃபர்ஸ்ட் 4 பாலுக்கு இந்தியா வெறும் 8 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. இதுல கடைசி 2 பாலுக்கு இந்தியா 10 ரன் அடிக்கணுங்கிற சுச்சுவேஷன்ல rohit sharma கிரீஸ்ல இருந்திருப்பாரு. எக்ஸ்பீரியன்ஸான சவுதிக்கு எதிராக இதெல்லாம் கஷ்டங்கிற மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க, ஆனா களத்துல இருந்தது hitman அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற வகையில 2 பாலையும் 2 2 சைட்ல சிக்ஸரா அடிச்சு வேற லெவல்ல இந்தியாவுக்கு அந்த மேட்சை rohit sharma வின் பண்ண வச்சிருப்பாரு. இந்த மேட்ச் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு அப்படிங்கிறத கமெண்டா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.